வணக்கம். மதுரை மாவட்டம் மதுரை அழகர் கோவில் மெயின் ரோட்டிலிருந்து அப்பன் திருப்பதி போலீஸ் ஸ்டேஷனுக்கு அடுத்து உள்ள ஜெயவிலாஸ் கார்டன் பத்மாவதி நகர் அந்த லேஅவுட்டில் இந்த மெயின் ரோட்லேருந்து நேராக ஒரே ரோடு வந்த உடனே இந்த ரவுண்டானாவுக்கு பக்கத்தில் ரவுண்டானாலேருந்து லெஃப்ட் சைடு போயிட்டிங்கன்னா இந்த தொட்டியிலேருந்து லெஃப்ட் சைடு மெயின் ரோட்லேருந்து நேராக வந்தோடனே லெஃப்ட் சைடில் இந்த லெஃப்ட்டில் வர்றதுலேருந்து ரெண்டாவது லெஃப்ட் எடுத்திங்கன்னா கார்னர் பிளாட்டு 2 பிளாட்டு விற்பனைக்கு இருக்குது. தெற்கு பார்த்து தெற்கும் மேற்கும் பார்த்த கார்னர் பிளாட்டு விற்பனைக்கு இருக்குது. ஒரு பிளாட் சைஸு 40க்கு 50, 40க்கு 60, 2 பிளாட்டு 40க்கு 60, 40க்கு 60 2 பிளாட் இருக்குது. ரெண்டு பக்கமும் 30 அடி ரோடு, DTCP approved plot, பட்டா இருக்குது. இந்த பிளாட்டு தான். இது தெற்கும் மேற்கும் பார்த்த கார்னர் பிளாட்டு. அதுக்கடுத்து தெற்கு மட்டும் பார்த்த ஒரு பிளாட்டு. இந்த பிளாட்டு விற்பனைக்கு இருக்குது. அதுக்கப்புறம் இந்த ரோட்லையே இந்த பிளாட்டு 2 பிளாட்டு மொத்தம் ரோடு எல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட 12-13 சென்ட்டுக்கிட்ட வரும். அதுக்கப்புறம் அந்த மெயின் ரோட்லேயே வந்து ரைட் சைடு போய் ரைட் சைடில் கார்னருக்கு அடுத்த பிளாட்டு வடக்கு பார்த்த பிளாட்டு. மொத்தம் அந்த லைன்லேயே மொத்தம் 3 பிளாட்டு விற்பனைக்கு இருக்குது. பிளாட் சைஸ் எல்லாமே 5.5 சென்ட் ஒரு கிரவுண்டு, 40க்கு 60 பிளாட் சைஸ் உள்ளளவு, ரோடு 30 அடி ரோடு. இந்த பிளாட்டு வடக்கு பார்த்தது, இது விற்பனைக்கு இருக்குது. Appan Tirupati Jayavilas garden, DTCP approved plot. இந்த பிளாட் வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள்.